வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம இலங்கை கொடியின் பல ரகசியங்கள் மற்றும் அதன் முக்கியத்துவத்தை பற்றி அறிந்து கொள்ளலாம். இலங்கையின் கொடியின் மையத்தில் உள்ள சிங்கம் சிங்கள இனத்தை பிரதிபலிக்கிறது. இது நாட்டின் வலிமை மற்றும் வீரத்தினை குறிக்கிறது. சிங்கத்தின் கையில் உள்ள வாள் நாட்டின் சுயாதீனத்தை குறிக்கிறது. கொடியின் நான்கு மூலைகளிலும் உள்ள போ இலைகள் புத்த மதத்தின் நான்கு முக்கியமான பண்புகளை குறிக்கிறது. அதாவது கருணை, அன்பு, மகிழ்ச்சி, சமநிலையாகும். கொடியின் நிறங்கள் பல்வேறு இனங்களை பிரதிபலிக்கின்றன. ஆரஞ்சு நிறமானது இலங்கை தமிழர்களை பிரதிபலிக்கிறது. பச்சை நிறமானது இலங்கை முஸ்லிம் மக்களை பிரதிபலிக்கிறது. மஞ்சள் நிறமானது நாட்டின் பிற சிறுபான்மையினரை பிரதிபலிக்கிறது. இலங்கையின் கொடி அதன் வரலாறு மற்றும் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் முக்கியமான சின்னமாகும். இதன் மூலம் நாட்டின் பல்வேறு இனங்கள் மற்றும் மதங்கள் ஒருமித்தமாக இருப்பதை உணர்த்துகிறது. இது போன்ற சில பல சுவாரஸ்யமான விடயங்களை அறிந்து கொள்றதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.